Sponsored by Netco Studio வழங்கும் சீரன் திரைப்படம் விரைவில். திருச்சியில் இருந்து காரைக்குடி வரையிலான 90 கிலோமீட்டர் நீளம் உள்ள சாலை 13 ஆண்டுகளுக்கு முன்பு இருவழிப்பாதை தேசிய நெடுஞ்சாலையாக விரிவுபடுத்தப்பட்டது. புதுக்கோட்டை மற்றும் தென்கிழக்கு மாவட்டங்கள் அதிகமாக இந்த நெடுஞ்சாலை பயன்படுத்துகின்றனர். இந்நிலையில் இந்த சாலையை நான்கு வழி சாலையாக மாற்றும் திட்டத்தை NHAI ஒப்புதல் வழங்கியுள்ளது. சாலை தரம் உயர்த்தும் பணி விரைவில் தொடங்கப்பட உள்ளது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Chettinadu News channel.